மனுஷனுடைய வாழ்க்கை வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை அள்ளி கொண்டு போக போறா? எனக்கு பிரியமானவர்களே, மனுஷனுடைய வாழ்க்கை ஒரு நிலையில்லாத ஒரு வாழ்க்கை. ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கும், அடுத்த நாள் பார்த்தா இன்னொரு மாதிரி இருக்கும். ஒரு நாள் சந்தோஷமா இருப்போம், திடீரென்று பார்த்தா அடுத்த நாள் துக்கமா இருப்போம். ஏன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு செய்தி வந்து கொண்டு இருக்கும். இப்படி ஒரு நிலையற்ற வாழ்க்கையிலே நாம நிலையா இருக்கும்போது வார்த்தையினாலே பெருமையா பேசுறதும், சோர்ந்து போகும்போது சோர்ந்து போய் வார்த்தைகளை விடுவதும் நாம அது தகாத ஒரு காரியமாய் இருக்கிறது. இந்த முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் நிலையற்ற வாழ்க்கையை குறித்ததான ஒரு சங்கீதம். அதுல பாருங்க, நான்காவது வசனத்திலே, கர்த்தாவே நான் எவ்வளவாய் நிலை நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும் என்று சொல்லுகிறார். அப்போ அதுக்கு முன்பதாக பார்க்கும்போது இந்த நாவை குறித்து மூன்று வசனங்களிலே சொல்லுகிறதை பார்க்க முடியும். நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கிறது என்று சொல்லி. நாம வாழறதும் சரி பிரியமானவர்களே, நாம மரிக்கிறதும் நம்ம வாயின் வார்த்தைகள்ல இருக்கு. பல நேரங்கள்ல நான் செத்து போனா பரவாயில்ல, நான் செத்து போயிடுறேன் அப்படின்னே சொல்லி கொண்டு இருந்தா மரித்துத்தான் போவோம். ஆனால் பிரியமானவர்களே, நான் ஜீவிக்க போறேன், ஆண்டவருக்காக மகிமையா ஜீவிக்க போறேன் என்று சொல்லி நாம சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பாருங்க, ஆறாவது வசனத்திலே முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்திலே, வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று அறியான். இப்பொழுதும் ஆண்டவரே, ஏழாவது வசனத்திலே, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை. பாருங்க, மனுஷனுடைய வாழ்க்கை வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை அள்ளி கொண்டு போக போறா? அலெக்சாண்டரை பாருங்க, அவரு எல்லா ஊரையும் பிடித்த பிறகு ஜெயித்து மரிக்கும் போது என் கையை வெளியில வச்சு புதைங்க, ஏன்னா நான் ஒண்ணுமே கொண்டு போல அப்படின்னு சொல்லுகிறார். அப்படி பிரியமானவர்களே, நாம வேஷமா தான் தெரிகிறோம். நாம ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வேஷம் போடுறோம். என் மகனிடத்திலே நான் ஒரு தகப்பனின் வேஷம், நான் என்னுடைய மனைவியினிடத்திலே ஒரு ஒரு கணவனை போல ஒரு வேஷம், அப்படி வேஷம் போட்டு தான் நாம திரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனா பிரியமானவர்களே, சஞ்சலப்படுகிறது விருதாவா சஞ்சலப்படுகிறோம். இது ஒரு மேடை, நாடக மேடை என்று சொல்லுகிறார்களே, இதுல நாமெல்லாம் நடித்து கொண்டிருக்கின்றோம். ஆனா ஏன் சஞ்சலப்பட வேண்டும்? ஆஸ்தியை சேர்க்கிறோம், யார் அதை அள்ளி கொண்டு போக போறா? ஆண்டவரே நீர் தான் ஆண்டவரே எனக்கு நம்பிக்கை என்று சொல்லி பத்தாவது வசனத்திலே பாருங்க, என்னிலிருந்து உம்முடைய வாதையை எடுத்து போடும், உமது கரத்தின் அடிகளால் நான் சோர்ந்து போனேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, எனக்கு ஆண்டவரே நீங்க சில வாதைகளை அனுப்பி இருக்கீங்க, அதை எடுத்துருங்க ஆண்டவரே. நீங்க அடிக்கிற அடியில நான் சோர்ந்து போயிட்டேன் என் வாழ்க்கையில. ஆனா நான் விரும்புகிறதெல்லாம் நான் மரிக்கும்போது அடுத்த நிமிஷம் மனமகிழ்ச்சியாய் மடிக்கணும். ஏன்னா அடுத்த நிமிஷம் நான் உங்களை சந்திக்க போகிறேன். இந்த நம்பிக்கையோடு தான் நான் ஓட வேண்டும் ஆண்டவரே. இந்த உலகத்துக்காக நான் சேர்த்து சேர்த்து யாரையும் நான் திருப்தியாக்க முடியாது. ஆகவே நான் சஞ்சலப்படுவது வேஸ்ட் என்று சொல்லி இன்றைக்கு நாம் உறுதியோடு இருக்கும்பொழுது பனிரெண்டாவது வசனத்திலே பாருங்க, கர்த்தாவே என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடும், என் கண்ணீருக்கு மௌனமாயிராதேயும், என் பிதாக்கள் எல்லாரையும் போல நானும் உமக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தாவே என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடும், என் கண்ணீருக்கு மௌனமாய் இராதேயும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்பார். உங்களுடைய கண்ணீரை காண்கின்ற தேவன் துருத்தியிலே எண்ணி வைத்திருக்கிறார். அவர் மௌனமாய் இருக்கிற தேவன் அல்ல, அவர் கல் அல்ல, அவர் ஜீவன் உள்ள தேவன், உயிர்த்தெழுந்த ஆண்டவர். அவர் மீது நம்பிக்கையாய் கொண்டு விருதாவாய் சஞ்சலப்படாமல் வேஷமாய் திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய கூட்டம் நாம். ஆஸ்தியை சேர்ப்பதற்காக ஓடி ஓடி சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஆண்டவரிடத்திலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக நாம் இந்த நிலையற்ற வாழ்க்கையை ஆண்டவருக்கென்று, நிலையான ஆண்டவருக்கென்று சமர்ப்பிப்போம். தலை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்களுடைய ஆண்டவரே எல்லா சோர்வையும் அறிந்திருக்கிறீர், வாதையை அறிந்திருக்கிறீர், மன சோர்வை அறிந்திருக்கிறீர். வேஷமாய் திரிகிறாங்க, வீணாய் சஞ்சலப்படுகிறாங்க. அந்த சஞ்சலத்தை நீக்கி ஆண்டவரே நீரே அவர்கள் நம்பிக்கையாயிருந்து ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே கண்ணீரை கண்டு அவங்களுக்கு விடுதலையை கொடுத்து நித்திய நித்தியமாய் உங்களோடு கூட சேர்ந்து வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியாக எங்களுடைய நிலையற்ற வாழ்க்கையை உம்முடைய பாதப்படியிலே சமர்ப்பிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.